வேட்புமனு விஷயத்தில் கூட ஜெகதீப் தங்கருக்கு என்ன நிலைமையோ அதுதாங்க இன்னைக்கு சிபிஆருக்கு நிலைமையா மாறி இருக்கு. வேட்புமனு தாக்கல் பண்ற புகைப்படத்தை காட்டுறேன் பாருங்க. இதுல பார்த்தீங்கன்னா தெரியும், பிரதமர் மோடி தான் வேட்புமனுவை தாக்கல் பண்றாரு, பக்கத்துல சிபிஆர் சும்மா நிற்கிறாரு. இன்னொரு புகைப்படத்தை காட்டுறேன் பாருங்க. இதுல ஜெகதீப் தங்கர் பக்கத்துல சும்மா நிற்கிறாரு, பிரதமர் மோடி தான் வேட்புமனுவை தாக்கல் பண்றாரு. நான் என்ன கேட்கிறேன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்தியாவுடைய இரண்டாவது மிகப்பெரிய பொறுப்பு தான் துணை குடியரசுத் தலைவர் பொறுப்பு. பிரதமரை விட பெரிய பொறுப்பு. அதிகாரங்கள்ல வேறுபாடு இருக்கலாம், அரசியலமைப்பு சட்டத்தின்படி அதுதான் பெரிய பொறுப்பு பிரதமரோட. அப்போ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தையும் மரியாதையும் நம்ம கொடுக்கணுமா இல்லையா? கல்யாணம் நடந்தாலும் நான் தான் மாப்பிள்ளை, இலவு வீடாக இருந்தால் நான் தான் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்காடு மொழியில் ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி எது நடந்தாலும் நான் தான் இருப்பேன், நான் தான் வேட்பு மனுவை கூட தாக்கல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தாக்கல் பண்ணுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நான் என்ன கேட்குறேன், ஒரு ஜாட் சமூகத்தை சேர்ந்தவருக்கும் அந்த வேட்புமனு தாக்கல் பண்ணுவதற்கு உங்களுக்கு அந்த வழிவகையை செய்ய மாட்டீங்க. அப்போ தமிழன் தமிழன் சொல்லி இங்கே உயர்த்தி பேசுகிற இவருக்குமே அந்த தகுதியை நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. இத்தனைக்கும் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக நிற்கிறார், ஏன் அவர் வேட்புமனு தாக்கல் பண்ணால் என்ன, அதையே உங்களுக்கு தடுக்க முடியுது? அப்போ அந்த அங்கீகாரத்தை கூட, ஒரு வேட்பு மனுவுடைய ஃபைலை கூட நீ கொடுக்கக்கூடாது, நான் தான் கொடுப்பேன், சும்மா நில்லு அப்படின்ற இடத்தில் தானே அவரை வச்சிருக்கிறீங்க. அவர் வெத்து பொம்மையாக தான் ஜெகதீப் தங்கரையும் வச்சிருந்தாங்க, சிபிஆரையும் வச்சிருக்கிறாங்க அப்படின்றத இது மூலமா தெரிஞ்சுக்கிறது முடியுதுல. அவர் தமிழன் என்று சொல்வதும் இவர் வந்தா தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்றதும் இதுலயே அடிபட்டு போதா இல்லையா? அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு வெத்து பொம்மைன்றது தெரியுதா இல்லையா? ஆனா சுதர்சன் ரெட்டியை பாருங்க, அவர் தன்னுடைய வேட்பு மனுவை அவர் தான் கொடுக்கிறார், rahul gandhi கொடுக்கல, மல்லிகார்ஜுன கார்கே கொடுக்கல, அவர் தன்னுடைய கைப்பட அவர் கொடுக்குறார். ஏன்னா அவருக்கான சுயமரியாதை அங்கீகாரத்தை அவங்க கொடுக்குறாங்க. அதே சுயமரியாதை சிபிஆர் கொடுக்கல, ஜெகதீப் தங்கர் கொடுக்கல. இதற்கு முன்பு மார்கரெட் ஆல்வாவை நிப்பாட்டினாங்க. அவருமே பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி சார்பாக நிற்கும் போது அவர் தான் அவருடைய வேட்புமனுவை தாக்கல் பண்ணார். அப்போ தொடர்ச்சியாக சுயமரியாதை கொடுக்கக்கூடிய இடத்தில் இந்தியா கூட்டணி இருக்கிறது. சுயமரியாதையெல்லாம் கொடுக்க முடியாத ஒரு பொம்மையாக என் கூட நில்லு அப்படின்ற ஒரு பார்வையை தான் இந்த bjp கூட்டணி இந்த வேட்பாளர்கள் கொடுக்குறாங்கன்றது தெரிஞ்சிருச்சா?